Hi friends, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் I will not forget you. நான் உன்னை மறக்க மாட்டேன். ஏசாயா எழுதின சுவிசேஷம் 49 verses 15. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை நேரத்தில் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த இந்தியா முழுவதும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த இந்தியா ஜனத்தை நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, யார் யார் என் வசனத்தை கேட்குறாங்களோ அவங்களையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்க குடும்பத்தை நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, என் வசனம் நீங்கள் பரலோகத்துலேருந்து கேட்கணும் ஏசப்பா. ஏசப்பா, பிரைம் மினிஸ்டரை நீங்கள் தொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, பிரைம் மினிஸ்டரை அவங்க கூட நீங்கள் பேசுங்க ஏசப்பா. ஆமீன். ஒரு சின்ன பாட்டு பாடிக்கலாம். ஆறுதலா இந்த உலகில் எங்களுக்கு யாரும் இல்லை, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள துண்மையான ஒரு இல்லை. பாச வைத்து என் மீது அன்பு காண்சிட, நான் சோர்ந்து போன நேரங்களில் தோளில் சாய்ந்திட, எனக்கென்று ஒருவரும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை. பாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.